ஒரு நாட்டுக்கிட்ட அருமையான கிட்டா கிட்ட பார்க்க அவ்வளவு தோரணையா இருக்கு. 17,000 வாங்கிட்டு போறாங்க. அந்த கிடா வந்து நெத்தில மட்டும் தான் வெள்ளை இருக்கு, மீதி அடிவேறு எல்லாமே பாத்தீங்கன்னா கருப்பு தான் இருக்கு. இது பாத்தீங்கன்னா என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறாங்க. அவ்வளவு தோரணை இருக்கு. நாட்டுக்கிடானாலே மாசு தான். எப்படி பாருங்க, எப்படி இருக்கு ஜம்மு, நல்லா கொம்பு தோரணை எல்லாமே சூப்பரா. மாப்பிள்ளை கிடாக்காண்டி வாங்கிட்டு போறாங்க. கால் தோரணை எல்லாமே நல்லா இருக்கு. வணக்கம் சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
அண்ணா. வணக்கம். அண்ணா இங்க திருநெல்வேலி தான்.
திருநெல்வேலில இருந்து வாரீங்க.
ஆமா.
எல்லாம் 4 பேர் சேர்ந்து வந்து ஒரு கிட்டா நல்லா முரட்டு கிடா பார்த்து வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமாண்ணா. ஆமாண்ணா.
கிடா பல் போட்டா பல் போடா தானே?
பல் ரெண்டு பல்லு போட்டுக்கண்ணே.
பல்லு ரெண்டே பல்லு போட்டிருக்கு. இளம் கிடா தானே?
எல்லாம் கடா.
சரி, வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தியோ?
நாங்க ரெண்டு குட்டியா வாங்கணும்னு வந்தோம்.
ரெண்டு கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க.
ஆமா.
சரி, ஒரே கிடா பெரிய கிடா அமைஞ்சிட்டு எவ்வளவு விலை சொன்னாங்க என்ன இது?
இப்போ ஒரே கிடாயா அமைஞ்சிட்டு பெரிய கிடா. அண்ணா 20 ரூபா சொன்னாங்கண்ணே.
20,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க ஃபைனலா?
இப்போ 16,500.
16,500.
ஆமாண்ணே.
சரி, நம்ம நினைச்ச கிடா கிடைச்சிட்டு ரேட்டு பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலண்ணே?
நினைச்ச கிடா கிடைச்சு. பரவாயில்லண்ணே.
பரவாயில்ல.
ஆமா ஆமா.
சரி, கோயில் ஃபங்க்ஷன் வாங்கிட்டு போறீங்க.
கோயில் ஆமா மாயாண்டிக்கு கிடா வரது நல்லா இருக்கு.
கிடா வரத்து எப்படி இருக்கு இந்த வாரம்? சரிங்க சரிங்க. கிடா வரத்து நிறைய வந்திருக்கா?
ஆமா நல்லா வந்திருக்கு.
நிறைய வந்திருக்கு. எத்தனை கிடா வந்திருக்குண்ணே?
ஆமா ஆமா. கிடா நிறைய நாங்க பார்த்து ஒரு 100 கிடாய்க்கு மேல நல்ல கிடாய் பார்த்தோம்.
எத்தனை கிடா பாத்துருப்பீங்க நீங்க? பாத்தீங்க. இந்த கிடா தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமா ஆமா. எனக்கு
சரி, ஓகே, நன்றி.
வணக்கம் அண்ணா.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கீங்களா?
அண்ணா எந்த இருந்து? நல்லா இருக்கண்ணா. எந்த இருந்து வரீங்கண்ணா?
பத்தமடா பத்தமடா.
பத்தமல்ல இருந்து வரீங்க. சுத்தமான செங்குட்டி அப்படிதான் எல்லாருமே பொட்டு மயிலம்பாடி விரும்புவாங்க.
ஆமாண்ணே.
செங்குட்டி விரும்ப காரணம் என்னண்ணே?
கோயிலுக்கு எங்கேயா தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கலாம்.
எத்தனை நாள் குட்டியா இருக்கும்? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இந்த குட்டி?
இது என்ன ஒரு 4-5 மாசம் குட்டியா இருக்கும்.
4-5 மாசம் குட்டியா இருக்கும். சுத்தமான நாடு என்னண்ணே?
ம் ம் 5 ரூபா சொன்னாங்க.
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? 5,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
4 ரூபான்னு முடிச்சது. 4 ரூபான்னு முடிச்சது.
4 ரூபான்னு முடிச்சிருக்கீங்க. என்ன எத்தனை மாசம் வளர்ப்பிய கரெக்டா?
இன்னும் ஒரு 6 ஒரு வருஷம் வளர்ப்போம்.
கரெக்டா ஒரு வருஷம் வளர்ப்பிய. என்ன கைத்தினம் கொடுப்பிய?
புல்லு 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 வேற சோழநாத்து அது தூசி ஏதாவது
புல்லு வேற. தூசியை தான் கொடுப்பீங்க. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
அது ஒரு 10 குட்டி போட்டுருவோம்.
10 குட்டி. எப்போ செங்குட்டி தான், வேற எந்த குட்டி வாங்க முடியாது.
ஆமா சரி. வேற எதுவும் ஆமாதான்.
இதான் லாபம் இருக்கு. சரி, ஓகே. எந்த இருந்து வரீங்கண்ணே?
வணக்கம்ண்ணா. பறக்கை.
எங்க எந்த ஏரியாண்ணா அது?
இது கன்னியாகுமரி மாவட்டம்.
கன்னியாகுமரியில இருந்து வரீங்க.
ஆமாம்
ஓ, அவ்வளவு தூரத்து நார்வேல இருந்து வரீங்களோ?
ஆமாம்.
கரெக்டா எத்தனை கிலோமீட்டர் வருது அங்க இருந்து அப் அண்ட் டவுனு?
ஒரு 80 கிலோமீட்டர், 80 160 கிலோமீட்டர் கிட்ட வரும்.
160 கிலோமீட்டர் வருது. எதனால அங்க இருந்து இங்க வந்து குட்டி வாங்குற என்ன காரணம்ண்ணே?
இங்கே கொஞ்சம் ரேட்டு சீப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு.
ஓ, ரேட்டு சீப்பா கிடைக்கும்னு நினைச்சு வந்திருக்கீங்க. அங்குள்ள சந்தையோட ரேட்டு கம்மியா இருக்கா?
ஆமாம் ஆமாம், இருக்கு.
இருக்கு. சரி, எவ்வளவு விலை வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 5,700 6.
5, ஒரு குட்டி 5,700, ஒண்ணு 6 அப்படின்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
இதே குட்டி அங்க உங்க ஏரியால எவ்வளவுன்னு வரும்?
எங்கள் ஏரியாலனா இது எப்படியும் குறையாம ஒரு 8 ரூபா வரும்.
8 ரூபா வரும்.
ம்,
2000 3000 கூட வரும் அப்படிதானே? மொத்தத்துல ஒரு 3000 உங்களுக்கு லாபம் வாங்கிட்டு போறீங்க.
லாபம். ஆமாம்.
என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கணும் பிளான் வாங்கிட்டு போறீங்கன்னா?
இது நான் பண்ண வச்சிருக்கேன்.
பண்ண எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
கருங்கடா மட்டும் போட்டு வளர்க்க மாதிரி. நான் அங்கே ஒரு 15 ஆடு வச்சிருக்கேன்.
15 ஆடு வச்சிருக்கீங்க. என்னென்ன கைத்தீவனம் குடிக்கீங்கண்ணே?
இது ஒரு இதுலேருந்து சிஎஃப்எஸ்ன்னு ஒரு தீவனம் வாங்கி போட்டு அதில் வளர்க்குறேன்.
சரி,
அப்புறம் கடலை தோடு போடுவேன்.
கடலை குடிக்கீங்க.
ம்,
வேட்கைன்னு ஒரு மாசம் எவ்வளவுண்ணே ஏறுது?
அது பரவாயில்ல. எனக்கு இப்போ ஒரு 3 கிலோ ஏறி இருக்கு.
3 கிலோ ஏறினாலும் லாபம் தானா?
ஆமாம், ஒரு மாதத்துக்கு ஒரு 3 கிலோ
லாபம் தான். 3 கிலோ ஏறும். நமக்கு சம்பளம் கிடைக்குமா 15 குட்டி வளர்த்தா? எத்தனை குட்டி வளர்க்கலாம் பிளான்?
தாராளம். நான் 30 கிடா போடணும்.
30 கிடா எப்போதுமே வளர்ப்பீங்க அப்படிதானே? சுத்த கருப்பு தான் வளர்ப்பீங்களோ?
சுத்த கருப்பு.
எதனால சுத்த கருப்பு விரும்புறீங்க?
அதுதான் நம்ம கோயில் திருவிழா கொடுக்கும்போது கொஞ்சம் ரேட்டு கூட வரும்.
ரேட்டு கூடுதல் வரும். அதனால நல்ல லாபம் பார்த்துடலாம்.
நல்லாவும் பார்த்துக்கலாம்.
சரி, ஓகே ஓகே. கிருமி வந்து தடுப்பூசி எல்லாம் போட்டாச்சா? அப்படி எல்லாம் போட்டாச்சு.
எல்லாம் போட்டாச்சு.
மழைக்கு போட்டாச்சா?
பிபிஆர் வேக்சின் போட்டாச்சு. அப்புறம் டிடி போட்டாச்சு.
ஆ
அப்புறம் வந்து வாய்க்கான கால்கான நோய்க்கு ஊசி போட்டோம்.
ஊசி போட்டாச்சு. கிருமி மருந்து என்ன மருந்து கொடுத்தீங்கன்னா இப்போ இந்த டைம்ல என்ன மருந்து கொடுத்தீங்க?
கிருமி மருந்து என்ன இப்போதைக்கு இன்னும் கொடுக்கல, இனிதான் கொடுக்கணும்.
கொடுக்கல, இனிதான் கொடுக்கணும். சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றி. வணக்கம் பிரதர், எந்த இருந்து வரீங்க?
ம், சொல்லுங்கண்ணே. மேலப்பாளையம் அந்த.
மேலப்பாளையம். சரி, சூப்பர் குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ம், இது பொம்மரி.
பொம்மரியா கிடாமரியா? பொம்மரி.
ம்,
சரி, எத்தனை நாள் குட்டியா இருக்குன்னா? கொடி என்ன உழலையா?
ஆமாம், அந்த கொடி என்ன உள்ள
உழல. ஒரு 20 நாள் குட்டியா இருக்குமா?
15 நாள் குட்டி இருக்கும்.
15 நாள் குட்டி இருக்கும்.
ம்,
சரி, எதனால பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்?
ஒரு ஆசைக்கு வளர்க்க இருக்கும்.
ஒரு வீட்டுல ஆசைக்கு வழக்கு.
வீட்டை வளர்க்க.
பால் இருக்கா? மாடு இருக்கா உங்க வீட்டுல?
இல்லை, மாடலாங்க.
மாடுலாம் கிடையாது. வேற பால் வாங்கி தான் வெளியே வாங்கி தான் கொடுக்கணும்.
ம்,
ஏன்னா அப்படி வாங்கி கொடுத்தா கொஞ்சம் ரிஸ்க் தானே, அதிகமான செலவு இருக்கும்ல.
ஆமாம், இதெல்லாம் ஒரு ஆசைக்கு தான்.
அன்னைக்கு ஆசைக்கு தான். எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
1500 கேட்டாங்க, 1200 கொடுத்தாங்க. 200.
1200 கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. சரி, எந்தல இருந்து வரீங்க?
இங்கே வந்து
சிங்கிவளத்துல இருந்து வரீங்க. சூப்பர் செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை நாள் குட்டியா இருக்குது?
இது 2 மாதம் 3 மாதம் குட்டி.
3 மாசம் குட்டி. இறை கடிக்க விட்டுட்டு தான் வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா?
4000 5000 சொன்னாங்க.
5000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
4.5.
4 டன் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்க்கணும் பிளான்?
இன்னொரு 6 மாதம் வளர்க்கணும். இன்னொரு 6 மாதம் வளர்க்கணும்.
6 மாசம் கழிச்சு என்ன விலைக்கே போகும் இந்த குட்டி?
எப்படி ஒரு 10-12 ரூபாய்க்கு போகும்.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
அது ஒரு 10 ரூபா கிடக்கு.
10 போல கிடக்கு. ஃபுல்லா செங்குட்டி தானா? செங்குட்டி தான்.
ஆமாம், செங்குட்டி எல்லாம் கலர் குட்டி கிடக்கு.
கலர் எல்லா குட்டி கிடக்கு. செம்மறியாடு வளர்க்க லாபமா வெள்ளாடு வளர்க்க லாபமா? ஐயா லாபம்.
வளர்க்க ஆகும். விளையாடு லாபம் தான். விளையாடு வந்து இந்த மாதிரி வைக்க முடியாது, பார்க்க முடியாது.
நிறைய மெயின்டெனன்ஸ் இருக்கு.
ஆமாம்.
இதுனா மெயின்டெனன்ஸ் கம்மி. சரி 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 சரி. வணக்கம், எந்த இருந்து வரீங்க?
வணக்கம் வணக்கம். நம்ம சிங்கத்தாக்குறிச்சி வல்லநாட்டு பக்கத்துல இருந்து வரேன்.
வல்லநாட்டுல இருந்து வரீங்க.
ஆமாம் ஆமாம்.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க பிரதர்?
மொத்தம் 5 விட்டு வாங்கிக்கணே.
மொத்தம் 5 குட்டி. கிடாமரியா பொம்மரியா?
ஒரு 3 2 கடை 3 பொன்மரி தான்.
3 பொம்மரி. இந்த கருப்பு குட்டி என்ன குட்டி?
ஆமாம். கருப்பு இது மூணுமே பொம்மரி தான்.
பொம்மரி தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
கருப்பு கொடியாடு எல்லாம் சேர்ந்து தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே? ஆவரேஜா என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க பிரதர்?
ஆனதுன்னா இது ஒரு 7, அது ஒரு 15, ஒரு 25 ரூபா 30 ரூபாய் வந்துட்டேன்.
30,000 ரேஞ்சில வாங்கிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எவ்வளவு நாள் வளர்க்கணும் பிரதர்?
வேணா ஒரு இன்னொரு 2 வருஷம் 3 வருஷம் வச்சு வளர்ப்போம். குட்டி ஈனு வரைக்கும் வளர்ப்போம்.
ஓ, ஈந்த வரைக்கும் வளர்ப்போம் அப்படின்னு வாங்கிட்டு போறீங்க.
ஏழு நாள் குட்டி வச்சு வளர்ப்போம் அப்படின்னு வாங்கிட்டு போகிறோம்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க பிரதர்?
வீட்டில் பார்த்து ஆடு இருக்கணே.
10 ஆடு வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, விலை எப்படி இருக்கு? எவ்வளவு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
விலை கொஞ்சம் சௌகரியம் தானே, பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்குன்னா ரேட் பரவாயில்லையா? இது மொத்தத்தை எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம். மொத்தத்தில் ஒரு 30 ரூபாக்குள்ள வந்துச்சுனே.
30 ரூபாய்க்குள்ள தான் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல. ஏன்னா நீ சந்தை நல்ல சவுக்குமா தான் இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல. இல்லை இது கொஞ்சம் சந்தை கொஞ்சம் சௌகரியம்
எல்லாரும் கொடியாடு தான் வருவாங்க. நீ கருப்புடி பல்லநாடுனாலே கொடியாடு தான் ஃபேமஸ் சொல்லுவாங்க.
தான். நம்ம கொஞ்சம் சௌகரியமாக கிடைச்சா வாங்கிட்டோம்.
சௌரியமா கிடைச்சி அதனால வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி சரி சரி, ஓகே. இதெல்லாம் ஃபுல்லா ஆடு ஆக்கணும்னா ஃபுல்லா ஆடு ஆக்கணும்.
கண்டிப்பாக வளர்த்துட்டு
கிருமி மருந்து போனோடனே கொடுக்கணுமா எப்படின்னா என்ன அதுனே?
அது கொஞ்சம் போனோன்னு கொடுத்துருவாங்க. ஒரு கொஞ்சம் ஒரு 10 நாள் வளர்த்து நிறைய பார்த்துட்டு தடுப்பூசி இப்போ மழைக்கு முன்னாடி போட்டுருவோம்.
ஓ, 10 நாள்ல தடுப்பூசி எப்ப முடிய? மடக்கு மேல போட்டு இப்போ இந்த குட்டி வாங்கிட்டு போன குட்டி போடணும்.
ஆ போடணும் போடணும்.
போட்டாதான் நல்லது. என்னன்னா நல்லது.
ஆமாம், ஏன்னா மழைக்கு முன்னாடி போட்டால் நல்லது.
சரி, கைத்து நினைச்சு ஒண்ணு கொடுப்பீங்க?
கைத்து கூட பெருசாக நம்ம இந்த பொட்டு கட்டலாம்.
பொட்டுக்கடலை தான் கொடுப்பீங்க. ஃபுல்லா மேய்ச்சல் முறை தானே?
ஆமாம், மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் முறை. Okay okay okay, thank you.
சரிண்ணே சரி.
Super. 2 குட்டி, ஒரு பொட்டு ஒரு நாட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணா இது?
ஆ, 4 மாத்த குட்டியா இருக்கும்.
4 மாசம் குட்டியா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணா ரெண்டு சேர்த்து?
ரெண்டும் சேர்த்து 9000 ரூபா.
9,000 வாங்கிட்டு போறீங்க. என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளான்ல வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ஒரு அளவுக்கு பெரிய குட்டியா வளர்க்கணும்னு ஒரு ஆசை.
ஓ, ஒரு ஆசை. ஒரு 4-5 மாசம் வரைக்கும் வளர்த்துட்டு அந்த கொடுத்துட வேண்டியதான்.
நான் நடையல். ஆமா,
கைத்தி நினைச்சு என்ன கொடுப்பீங்க? வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டுல குட்டி கிடையாது. இதான் முத முத வாங்கிட்டு போறேன்.
மொத எப்படி ஆடு வளர்க்கணும்னு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு வாங்க.
ஒரு ஆசை வந்துச்சு.
கைத்தீவனம் புல்லுலாம் இருக்கா வீட்டுல?
பில்லு பக்கத்துல வீட்டுக்கு சுத்தி காடு.
காடுதான், நம்ம அறுத்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, வேற.
இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் ஆடு வளர்க்கணும் கொஞ்சம் ரிஸ்க் தான் அப்படிதானே?
ஆமா.
ஒரு ஆசையில வளர்த்துலாம் ஒரு நம்பிக்கை. மழை டைம் தானே, இப்ப வாங்கி வளர்க்கலாம் அண்ணா. சரி, ஓகே. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது வந்து மிஞ்சி போனா ஒரு 1.5 மாசம் குட்டி, 1.5 மாசம் இருக்கலாம்.
1.5 மாசம் இருக்கு. பால் குடி மறந்துக்குமா? மறந்துருக்கா?
பால் குடி மறந்துருக்காது, நம்ம கொலை கடிக்கும்.
கொலை கடிக்கும், ஆனா நம்ம பிரச்சனை இல்ல. என்ன பிளான்?
நான் வளர்த்துடலாம்.
எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்?
ஒரு வருஷம் கோயில் கூட கட்டி வச்சிருக்கேன்.
கோயிலுக்கு ஒரு வருஷம் பிளான்.
இது வந்து ஒரு 9 மாசம் வளர்த்துடணும்.
எவ்வளவு விலை சொன்னாங்க?
ஏன்னா விலை வந்து 3200 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிருக்கியா?
நான் 2500 கேட்டலாம்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் கூட ஒரு 100 ரூபா தாங்கன்னு கேட்டாங்க. கோயிலுக்குனால அவங்க அதான் சரின்னு சொல்லிட்டாங்க.
2600.
2600, 2700, 2700 வாங்கிட்டாங்க.
இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. 2700. ஒரு வருஷம் வீட்டுல நம்ம குட்டி நிக்கணும்.
ஒரு வருஷம் 10 மாசம் வளரும்.
10 மாசம் வீட்டுல நிக்கணும்.
அதுதான் கோயில் விட்டுருவோம்மா.
சரி சரி சரி. சரிங்க, நன்றிங்க நன்றிங்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
என்ன தீவனம் கொடுப்பியா?
இது வந்து நம்ம அவுத்திக்கிற வீட்டுக்கு சுடுதண்ணி, புல்லு, அருவம் புல்லு, கத்திரிக்காய் எல்லாமே கொடுப்போம்.
ஆ ஆ ஆ எல்லாம் நம்ம என்ன சாப்பிடுறோம் அதெல்லாம் கொடுக்க வேண்டியதான்.
நம்ம வீட்டுல ஒரு நொம்பரா சேர்த்தாரு 10 மாசத்துக்கு.
சரி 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 சரி. நம்ம என்ன சாப்பிடணும் அதெல்லாம் கொடுக்க வேண்டியதான்.
அதான் கொடுக்க வேண்டியது. ஆமா.
சரிங்க சரி.
வணக்கம்.
சூப்பர் குட்டி. இது எட்டயபுரம் பொட்டா இல்ல கிராஸா?
8000 பொட்டு.
8000 பொட்டு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இப்போ ஒரு 2 மாசத்தை குட்டி இருக்கும்.
2 மாசம் குட்டியா இருக்கும். புல்லு கடிக்கிற குட்டி தான், அப்படிதானே?
ஆமா, புல்லு கடிக்க வேண்டிய குட்டி.
எவ்வளவு விலை சொன்னாங்க?
10,000 சொல்றாங்க ஒவ்வொரு குட்டியும்.
ஒவ்வொரு குட்டி 10,000. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பையனா இப்போ 8000 ரூபாய். இது
8000 ரூபாய். என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளான்?
இன்னும் ஒரு 6 மாதம் வளர்க்கலாம்னு பாக்கேன்.
6 மாசம் வளர்க்கலாம்னு பாக்கிய.
ஆமா,
சரி, ரைட்டு. 6 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போவியா?
6 மாதம் கழிச்சுன்னா ஒரு 20 ரூபாய்க்கு போகும்.
20. என்ன கை தீவனம் கொடுப்பிய? தீவனம் என்ன தீவனம் கொடுப்பிய?
தீவனம் பூரா சீனரை பொட்டு, புல்லு, கஞ்சி, இது தவிடு.
வேற? சரி, தவிடு இதெல்லாம் வச்சா ஜம்முன்னு வளரும்.
ஆமா, சம்முன்னு வளரும்.
ஜம்முன்னு வளரும். இன்னைக்கு ரேட்டு பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
இன்னைக்கு பரவாயில்ல, இன்னைக்கு விற்பனை சுமாரா இருக்கு.
பரவாயில்ல, சுமாரா இருக்கு. எந்திரு போகுது?
இது ராமியம்பட்டி போகுது.
ராமையம்பட்டி போயிடு. சூப்பர், நல்ல நாட்டுக்குட்டி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அந்த குட்டி?
இது வந்து 5 மாதம் குட்டி.
5 மாசம் குட்டியா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாங்க? எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
4 ரூபா சொன்னார், 3200 கொடுத்துருக்கோம்.
3200 முடிச்சு. என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கலாம் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 9 மாதம் 10 மாதம் ஆகும்.
ஒரு 9 மாசம் 10 மாசம் பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்ப்பீங்கண்ணே.
ஆமாம், 4 குட்டி.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்கண்ணே? 4 குட்டி. என்ன கை தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
ஒன்று கீரை புல்.
புல்லு இது மட்டும் தான் குடிக்கீங்க.
ஆமாம், வேற ஒன்றும் வைக்க மாட்டேன்.
அடர் தீவனம் இது கொடுக்க முடியல? தவிடு புண்ணாக்கு எல்லாம் புண்ணாக்கு மட்டும் வச்சிருக்கீங்க.
தவிடு புண்ணாக்கு மட்டும் வச்சுக்கணும்.
நல்லா வளருமா ஜம்முன்னு? லாபம் கிடைக்குமா? லாபம்
லாபம் என்ன, நம்ம பிள்ளைக்காண்டி வளர்ப்போம், பிள்ளை மாதிரி வளர்த்துக்கிட வேண்டியதுதான்.
பிள்ளை மாதிரி வளர்த்துக்க வேண்டியதுதான். எப்போ வீட்டுல குட்டி எப்போ நிற்கும்? சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்து பரவாயில்லை,
விலை எப்படி இருக்குண்ணே? விலை பரவாயில்ல, நியாயமா தான் இருக்கு.
அதெல்லாம் கொஞ்சம் நியாயமாக தான் இருக்கு.
ஓகே, எந்திரு போகுதுண்ணே?
இது திருநெல்வேலி தான் அங்கே.
திருநெல்வேலி தான் போகுது.
வணக்கம்.
ஆனா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சூப்பர். எட்டயபுரம் பொட்டு அப்படிதானே?
ஆமா,
எட்டயபுரம் ஒரிஜினலா இல்ல கிராஸ் ஆனா இது?
இது சரியா தெரியலையே.
சரி, கிராஸ்னு வச்சுக்காங்களேன். இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குமே?
2 மாசம் 2.5 மாசம் இருக்குமா? 2 2.5 மாசம்.
2 2.5 மாசம் குட்டியா இருக்கு. புல்லு கடிக்கிற குட்டி தான்.
ஆமா,
சரி, எவ்வளவு விலை தினாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
7500 ரூபா சொன்னாங்க.
7500 ரூபா சொன்னாங்க. பொட்டால ரேட் அதிகமா தான் சொல்றாங்கண்ணே.
ஆமா.
சரி, 7500 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
6 ரூபான்னு முடிச்சிருக்கு.
6 ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கணும், என்ன யாதுண்ணே?
நம்ம தம்பிக்காரன் தான் வளர்க்கணும்.
அவையே தான் வளர்க்காவளோ?
ஆமா.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்காவோ?
இல்ல, இதுதான் ஃபர்ஸ்ட் வளர்க்கம்.
ஃபர்ஸ்ட் தான் இப்பதான் நீங்க தான் வாங்கி குடிக்க.
ஆமா ஆமா.
சரி, எத்தனை குட்டி வளர்க்கலாம்னு பிளான்ல வாங்கி குடிக்கணும்?
ஒரு ஆசைப்பாடுக்கு தான் வளர்க்கான்.
ஒரு ஆசைப்பாடு வளர்க்காவனே. மாடு
இதெல்லாம் நாய் வளர்த்துருக்கிறேன் தான். நாய் செத்து போச்சு, இப்ப குட்டி பிடிக்கான்.
குட்டி பிடிச்சி வாங்கி வளர்க்காவ. சரி சரி சரி, ஓகே. எந்த ஊர் போகுதுண்ணே?
வள்ளியூர்.
வள்ளியூர் போகுது. சரி, ஓகே. அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
திருநெல்வேலி தான்.
திருநெல்வேலில இருந்து வரீங்கண்ணா. ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. கிடாமரியா பொம்மரியாண்ணே?
கிடாவா பொண்ணு மாதிரியே தெரியலையே.
ஒரு பொம்மரி ஒரு கிட்டாமரி வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
6500.
6500, ரெண்டு சேர்த்து 6500 வாங்கிட்டு போறீங்க. என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளான் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
வீட்டுல வச்சு வளர்க்க மாதிரி.
வீட்டுல எத்தனை ஆடை புருவ குட்டி வந்து ஆடாக்க வேண்டியதான். குட்டி வந்து கிடா வந்து ஒரு 2 வருஷம் வளர்த்து அப்படி கொடுத்துலாம்னு பிளான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டுல ரெண்டு குட்டியா இருக்குது இன்னைக்கு.
வீட்டுல ரெண்டு குட்டி. என்ன குட்டி? கிடாமரியா பொம்மரியா?
பொன்மதி.
பொம்மரி இன்னைக்கு. சரி சரி, ஓகே. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கு ஐயா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
தச்சநல்லூர் பக்கம் இருந்து வரோம். சத்திரம்பூக்குளம்.
மொத்தம் 3 குட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம் ஐயா.
3 கிடாமரியா பொம்மரிங்களா?
பொம்மதி.
மூணுமே பொம்மரி.
ஆமாம்
ஒரு கிடா, ஒரு கொடியாட்டு குட்டி, ஒரு கன்னியாட்டு குட்டி, சுத்த கருப்பு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, எத்தனை மாசம் குட்டியா இருக்கீங்க எல்லாம்?
என்ன ஒரு 2 மாதம் இருக்கும்.
2 மாசம் குட்டியா இருக்கும்.
ஆமாம்.
எல்லாரும் கிடா மாதிரி தான் வாங்க விரும்புவாங்க. நீங்க ஏன் கிடா இது பொட்டை மாதிரி வாங்குறீங்க? என்ன காரணம்?
வழக்கைக்கு.
வழக்க இதான் நல்லா இருக்குமா?
ஆமாம்.
இது ஆடாக்கணும் என்னத்துல வாங்கிட்டு போறீங்களோ?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆடாக்கி வேண்டியதா. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு 5 கிடக்கு.
5 ஆடு வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, ரைட்டு. இனிமே எத்தனை ஆடு வளர்க்கலாம்னு ஒரு பிளான்ல இருக்கீங்கயா?
ஒன்று ஒன்றா சேர்க்கணும்னு வச்சுருக்கோம். ஒரு 10.
ஒரு 10 10 20 ஆடு ஆக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இது 3 என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
அது 7 ரூபா சொன்னாப்புல 5.5க்கு வாங்கியிருக்கு.
சரி, இது எவ்வளவு நான் கையில இருக்குது?
3 ரூபா சொன்னாப்புல 2 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
2 ரூபாய் வாங்கிரு. விலை பரவாயில்லையா இன்னைக்கு?
பரவாயில்ல.
இன்னைக்கு வியாபாரம் ரொம்ப ரேட் கம்மியா தான் இருக்கு. இன்னைக்கு வந்து ஆடு வாங்கிடலாம்.
ஆமாம். ஆ வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி. எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
வீட்டில் பறிஞ்சது.
வீரல பெருஞ்சேரில இருந்து வரீங்க. போன வாரம் ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். இன்னைக்கு எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க மொத்தம்?
ஆமாம். 3 குட்டி, 2 கிடா, ஒரு குட்டி.
3 கிடாமரியா பொம்மரியா? 2 கிடா ஒரு புருவ வாங்கிட்டு போறீங்க அப்படிதான். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்?
வீட்டில் ஒரு 10 ஆடு கிடக்கு.
5 10 ஆடு கிட்ட கிடக்கு. சரி, ரைட்டு. இது 3 எவ்வளவு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
இது 20 ரூபா.
20 ரூபா. மொத்தத்துல 20 ரூபா கரையத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
இன்னைக்கு விலை அதிகமா இல்ல பரவாயில்லையா?
சுமாராக இருக்கு.
சுமாரா இருக்கு, பரவாயில்ல. ஆனா உடசலான குட்டி தானே வாங்கிட்டு போறீங்க. இது நம்ம தேத்திடலாமா?
ஆமாம் ஆமாம். வழக்கத்துக்கு தானே.
வழக்குக்கு தானே. என்ன கொடுத்தா இது தேருங்கய்யா?
புண்ணாக்கு தண்ணி,
புண்ணாக்கு தண்ணி. என்ன புண்ணாக்கு வைப்பீங்க?
கடல புண்ணாக்கு.
கடலை புண்ணாக்கு. கடலை புண்ணாக்கு தான் நல்லதுண்ணே.
ஆமாம்.
திரும்பி வந்து உடுப்பெல்லாம் கொடுக்க முடியல, அதெல்லாம் கொடுக்கணும்.
கேக்குப்பா.
கொடுத்தாதான் குட்டி நல்லா வளரும்ண்ணே.
ஆமாம்.
லாபம் இருக்கா இல்லையா? உங்களுக்கு சம்பளம் கிடைக்கா?
கிடைக்கும்.
ரெண்டு பேரும் ஆடு பாக்கிய.
ஆமாம் ஆமாம்.
சரி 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 சரிங்க.